மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே சரி, உங்க மனைவி உங்க கூட நிப்பாங்க இந்த டைம் பீரியட்ல. மூணாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பாரு. குரு சப்போர்ட், இப்போ சனீஸ்வர பகவானோட சப்போர்ட் இல்ல, குரு சப்போர்ட் ராகு சப்போர்ட் கிடைக்குது இல்லையா? மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. பார்ட்னர்ஷிப் பிசினஸஸ் மூலமா வந்து உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. 100% உங்களுக்கு கெடுதல் நடக்காம அவங்க தடுக்கிறாங்க.
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. இந்த வாட்டி நாம இந்த 2025 ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால் வந்து எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த இடத்திலிருந்து அப்படின்னா முக்கியமான கிரகங்களான சனி, குரு மற்றும் ராகு கேது எந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போறாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2023 ஜனவரி 17 மேற்கொண்டு 2025 மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில தன்னோட சொந்த ராசியான கும்பராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த மார்ச் 25ஆம் தேதி 2025க்கு அப்புறமா வந்து சனீஸ்வர பகவான் கும்பத்தை விட்டுட்டு வந்து மீனத்துக்கு போக போறாரு. அப்படியே இந்த குரு பகவான் 2024 மே 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே 18ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்தில் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. மே 18ஆம் தேதிக்கு அப்புறமா ரிஷபத்தை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 14ஆம் தேதி ராகு கேது 2023 அக்டோபர் 30ஆம் தேதி மேற்கொண்டு 2025 மே 14ஆம் தேதி வரைக்கும் ராகு பார்த்தீங்கன்னா மீன ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இந்த மே 14ஆம் தேதி 2025க்கு அப்புறமா மீன ராசியை விட்டுட்டு வக்கரகதியில கும்பத்துக்கு போக போறாரு ராகு. அங்க கும்பத்துல 1.5 வருஷம் வந்து பெயர்ச்சி ஆக போறாரு. கேதுவும் அப்படிதான் அக்டோபர் 30ஆம் தேதி 2023 மேற்கொண்டு 2025 மே 14ஆம் தேதி வரைக்கும் கன்னியில பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு. 2025 மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா கன்னியை விட்டுட்டு வக்ரகதியில சிம்மத்துக்கு போக போறாரு. இது இந்த வருஷத்துக்கான முக்கியமான கிரகங்களோட டிரான்சிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களோட டிரான்சிட்ஸு மற்றும் 2025 முழு ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 2023 ஜனவரில இருந்து 2025 மார்ச் வரைக்கும் உங்களோட மூணாம் இடத்துல சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. எவ்வளவு ஆறாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு போன வருஷம் பிரச்சனை இருந்தாலுமே சரி, மூணாம் இடத்து சனீஸ்வர பகவான் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தான். ஆனா இந்த வாட்டி வந்து மார்ச் 25ஆம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுக்கு போக போறாரு. நாலாம் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தோஷம் வந்து ஏற்படுத்த போறாரு. அதனால என்ன நடக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, நாலுல இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அம்மா உங்களோட மதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது கொடுப்பாரு. மதர்ல இருந்து பிரிச்சு வைப்பாரு, ஒரு மதர் லேண்டில இருந்து பிரிச்சு வைப்பாரு. ஒரு சில பேருக்கு என்ன நடக்கும்னா தமிழ்நாட்டு இல்லாம வேற ஒரு நாட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டி வரும். முழுக்காவே வந்து நமக்கு கல்ச்சர் டிஃபரன்ஸ் இருக்கிற பிளேஸ்க்கு போய் வேலை செய்யற மாதிரியான சூழ்நிலைன்றது வரும். இல்ல கல்ச்சர் டிஃபரன்ஸ் இருக்கிற பிளேஸ்க்கு போயிட்டு அங்க தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ நம்ம அம்மால இருந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தானே. இந்த டைம் பீரியட்ல வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மன நிம்மதின்றதே இருக்காது. ஏன்னா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல தான் சனீஸ்வர பகவான் வந்துட்டு இருக்காங்க. அம்மா பக்கம் இருக்கிற ரிலேட்டிவ்ஸ், முக்கியமா தாய் மாமா இவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காது. தாய் மாமன் கூட கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி பிரச்சனைன்றது இருக்குது. இருந்தாலுமே சரி, ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய இப்ப வரைக்கும் ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே சரி, உங்க மனைவி உங்க கூட நிப்பாங்க இந்த டைம் பீரியட்ல. ஏழுல இருந்து வந்து 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். உங்களுக்கு என்னன்னா பண வரவு, ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ் ஒரு அளவுக்கு வந்து வேலை அமைப்பு பண்றது இருக்குது. எவ்வளவு நாலாம் வீட்டுல சனீஸ்வர பகவான் இருந்து ஏழாம் பார்வையால 10ஆம் வீட்டை பார்த்துட்டு உங்களோட தொழில்ல தொல்லன்றது கொடுத்துட்டு இருந்தாலுமே சரி, ஓரளவுக்கு தொழிலும் உண்டு, தொல்லையும் உண்டு, அப்படியே பணமும் உண்டு, அந்த மாதிரி இருக்கும். அதே வந்து என்னன்னா தொழில் பிடிக்காம வர்றது, அங்க பணம் கொடுப்பாக்காம இருப்பது அந்த மாதிரி நடக்காது. கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது வரும். எதுக்குன்னா குரு பகவான் வந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால அப்படியே உங்க லைஃப் பார்ட்னரோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட லவரோட சப்போர்ட்ன்றது இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அப்படியே தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 4ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய இந்த ராகு வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 3ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பாரு. எப்ப இருந்தாலும் சரி 3ஆம் வீட்டுல, 6ஆம் வீட்டுல, 10ஆம் வீட்டுல, 11ஆம் வீட்டுல, இந்த 4 வீட்டுல இருக்கக்கூடிய ராகுன்றவங்க ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. இந்த டைம் பீரியட்ல என்னன்னா ஏதாச்சும் பிலிம் டெக்னீஷியன்ஸ், யூடியூப் வச்சிருக்கிறவங்க இவங்களுக்கு ஒரு அளவுக்கு நலமா தான் இருக்கும். ஏன்னா குரு சப்போர்ட், இப்போ சனீஸ்வர பகவானோட சப்போர்ட் இல்ல, குரு சப்போர்ட் ராகு சப்போர்ட் கிடைக்குது இல்லையா? சோ அதனால என்னன்னா முக்கியமா சோசியல் மீடியா துறையில ஒர்க் பண்றவங்களுக்கு, அட்வர்டைஸ்மெண்ட் துறையில ஒர்க் பண்றவங்களுக்கு, மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி மூலமா வந்து உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி கஷ்டமா இருக்கும். மன நிம்மதின்றது கிடைக்காது. உங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் 10 பேர் செய்ய வேண்டிய வேலை கூட நீங்க தான் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க தான் எல்லாமே பாத்துக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த ஒரு பேர்டன் ஸ்ட்ரெஸ்ன்றது உங்களுக்கு அதிகமா இருக்கும். கொஞ்சம் தூக்கம்ன்றது குறைவா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையால உங்களோட 12ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க சனீஸ்வர பகவான். தூக்கம்ன்றது இருக்காம செய்வாரு. ராகு பாசிட்டிவா தான் இருக்காங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க நல்லது செய்யறாங்க. ஆனா பொதுவாவே ஜாதகத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா சனீஸ்வர பகவான் கொடுக்கணும்னு நினைச்சது யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ ஒரு கிரகம் கொடுக்கணும்னு நினைச்சது இன்னொரு கிரகங்களால தடுக்க முடியும். சனீஸ்வர பகவான் வந்து பணம் கொடுக்கணும்னு நினைச்சாலுமே சரி, அப்படியே வந்து தொல்லை கொடுக்கணும்னு நினைச்சாலுமே சரி, அது யாராலையும் தடுக்க முடியாது. குரு நலமா தான் இருக்காங்க, ராகு நலமா தான் இருக்காங்க. 40% பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க. அதே சனி நல்லமா இருந்தா உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ ஆனா அர்த்தாஷ்டம சனி தோஷம் ஒண்ணு போயிட்டு இருக்குது இல்லையா? சோ அதனால புதுசா பிசினஸ் எதுவுமே ஆரம்பிக்க கூடாது. புதுசா பிசினஸ் ஏதாச்சும் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா ஒரு யானை வாங்கிட்டு அதுக்கு நீங்க சோறு ஊட்டுற மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை. சோ அதனால இந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முக்கியமா நீங்க வேலைக்கு போக பாருங்க. வேலையில இருந்து கொஞ்சம் அந்த ஒரு ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்ன்றது அமைப்புண்டு. அப்படியே 7ஆம் வீட்டிலிருந்து தன்னோட 7ஆம் பார்வையால ராசியை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். கொஞ்சம் எவ்வளவு அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருந்தாலுமே சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக் ஃபீலிங் இந்த மாதிரி இருக்குது, நலமா இருக்குது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. பட் இந்த டைம் பீரியட்ல என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வரும்போதாகட்டும், என்ன பண்ணும்போதாகட்டும், சில பேர் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. பார்ட்னர்ஷிப் பிசினஸஸ் மூலமா வந்து உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா தனுசு ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருந்தாலுமே சரி, இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ன்றது அமையும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்றவங்க கிடைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமா வந்து உங்களுக்கு ஒரு சில சப்போர்ட்ன்றது இருக்கும். இப்போ ஒரு இடத்துல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அர்த்தாஷ்டம சனி பிரச்சனைனால ஒரு சிலர் வந்து உங்க மேல பாலிடிக்ஸ் பண்ணிருக்காங்க, அதனால வந்து நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்போ உங்க மேலதிகாரியோ டீம் லீடரோ பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனா உங்க சுத்தி இருக்கிற ஒரு கொலீக்ஸ் சர்க்கிள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்ல அவங்க தான் பாலிடிக்ஸ் பண்ணாங்க, இவங்க பாவம்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்ன்றது கிடைச்சிரும் உங்களுக்கு. ரிலேஷன்ஷிப்ஸ் ஹீல் ஆகுறதுக்கு நல்ல டைம் பீரியட்னு வச்சுக்கோங்க தனுசு ராசிக்காரங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு போன வருஷம் பாத்தீங்கன்னா 6ல குரு இருக்காங்க. இப்போ மே 1ஆம் தேதி 2024 மேற்கொண்டு மே 18ஆம் தேதி வரைக்கும் வந்து 6ல குரு இருக்காங்க. சிலருக்கு வந்து என்னன்னா சண்டை நடந்திருக்கலாம், ஆபீஸ் பாலிடிக்ஸ் மூலமா வந்து ஆபீஸ்ல தனியாக்கப்பட்டிருக்கலாம். அப்படியே வந்து அண்ணன் தம்பி கூடயோ அக்கா தங்கச்சி கூடயோ இல்லாட்டி அம்மா அப்பா கூடயோ இல்லாட்டி வீட்லயோ ஆர்குமெண்ட்ஸ் நிறைய சண்டைகள் வந்திருக்கலாம். பட் இந்த டைம் பீரியட்ல யாரு கூட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துருச்சோ அவங்க கூட உங்க ரிலேஷன்ஷிப் பண்றது ஹீல் பண்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருக்குது, பட் குரு நல்ல இடத்துல இருக்காங்க, ராகு நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால 100% உங்களுக்கு கெடுதல் நடக்காம அவங்க தடுக்கிறாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.